அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அணு தினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். ஆன்மீக பதிவுகள் தனியாக ஆன்மீக மலரிலும், ஜோதிட கட்டுரைகள் ஜோதிட மலரிலும் தனித்தனி வீடியோவாக வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். ராசி பலனும் பிற ஜோதிட குறிப்புகளும் ராசி பலனில் வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இன்று குரோதி வருடம் ஆடி மாதம் 15ஆம் நாள் புதன்கிழமை. மதுரை தீர்க்காம்சத்திற்கு சூரிய உதயத்தில் கடக லக்னம். லக்னத்தில் சூரியன் மற்றும் சுக்ரன். சுக்கிர பகவான் பகல் 2:40 கடகராசியிலிருந்து சிம்மராசி பெயர்கிறார். சிம்மத்தில் புதன் அமர்ந்துள்ளார். கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனி வக்ரகதியாய் உலவுகிறார். மீனத்தில் ராகுவும் ரிஷபத்தில் குரு, செவ்வாய், சந்திரன் உள்ளனர். சந்திர பகவான் பகல் 10:15 ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசி செல்கிறார். இன்றைய நாளுக்குரிய கிரகநிலை, பஞ்சாங்க குறிப்புகள், கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம் மற்றும் கரணம் எனும் 5 குறிப்புகளும் ராகு காலம், யமகண்டம் மற்றும் குளிகை கால விவரங்களும் தரப்பட்டுள்ளன. வெற்றி தரும் அபிஜித் முகூர்த்தமும் யோகம், இறை சிந்தனை, தியானம், வழிபாடு செய்து உய்வடைய பிரம்ம முகூர்த்த நேரமும் தரப்பட்டுள்ளது. மேலும் லக்கண சக்கரமும் ஹோரை நேரம் அறிய ஹோரை கட்டமும் சந்திரா பலபெறும் ராசி, சந்திரா பலமற்ற ராசி மற்றும் சந்திராஷ்டம ராசி விவரமும் தரப்பட்டுள்ளது. ஜாதக நுணுக்கத்தை உரைக்கும் ஜாதக ரகசிய குறிப்பும் அன்பர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ராசிக்குமான ராசி பலன்களை பார்ப்போம். அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள்.
மேசராசி அன்பர்களே, இன்று உறவினர்கள் தரும் ஆதரவு மற்றும் ஆலோசனைகள் உள்ளத்திற்கு ஊக்கமளிக்கும். பிறர் உதவியுடன் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். புகழ், மதிப்பு, கௌரவம் உயரும். பிறருடைய பாராட்டுக்களை பெறும் நிலை உருவாகும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு தமக்குரிய பணிகளை செவ்வனே ஆற்றி பாராட்டுக்களை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். அதிர்ஷ்ட எண்கள் 2. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். ரிஷபராசி அன்பர்களே, ராசியில் அமர்ந்த கிரகங்கள் மூலம் செயலில் தடுமாற்றமும் மனதில் சோர்வும் தந்த போதிலும் தொடர் முயற்சியினால் எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். உடன் பிறந்தோர்கள் மற்றும் உறவினர்கள் மூலம் ஆதரவு கிட்டும். வீடு மாற்றம், தொழில் மாற்றம் மற்றும் விரிவாக்க சிந்தனைகள் வலுக்கும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு கௌரவமிக்க புதிய பொறுப்புகள் அமையும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கற்பக விநாயகர். அதிர்ஷ்ட எண்கள் 5 மற்றும் 9. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மிதுன ராசி அன்பர்களே, குடும்பத்தவர்கள் தரும் ஆதரவு மனதிற்கு மகிழ்ச்சியும் செயலில் ஊக்கத்தையும் தரும். நண்பர்கள் ஆதரவுடன் இன்று எப்பணியையும் திறம்பட முடித்து வெற்றி காணலாம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். விரிவாக்கச் செலவுகள் அதிகரிக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு வேலை பளு உண்டு. இடமாற்றமும் ஏற்படும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் குருவாயூர் அப்பன். அதிர்ஷ்ட எண்கள் 2 மற்றும் 6. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கடகராசி அன்பர்களே, உடலில் அசதியும் மனதிற்கு சோர்வும் தோன்றும். குடும்பத்தவர்கள் மற்றும் நண்பர்கள் மூலம் ஆதரவு தொடரும். இன்று ஆற்ற வேண்டிய முக்கிய பணிகளை நண்பகலுக்குள் ஆற்றிவிடுவது நலம். தொழில் வியாபாரம் லாபம் உயர்வு உண்டு. பண வரவு அதிகரிக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரித்த போதிலும் பாராட்டுகளும் உண்டு. சிறு இடமாற்றமும் ஏற்படும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மாரியம்மன். அதிர்ஷ்ட எண்கள் 9 மற்றும் 3. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, இன்று எச்செயலையும் உரிய நேரத்தில் ஆற்றி வெற்றியும் நிம்மதியும் பெறலாம். புதிய புதிய திட்டங்கள் மனதில் தோன்றும். அனைத்தையும் ஒன்றன்பின் ஒன்றாக நிறைவேற்றிவிடலாம். நண்பர்கள் ஆதரவு கரம் காட்டுவர். தொழில் வியாபாரம் லாபம் உயர்வடையும். பண வரவு அதிகரிக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் குருவாயூர் அப்பன். அதிர்ஷ்ட எண்கள் 5 மற்றும் 6. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
கன்னிராசி அன்பர்களே, உடல் அசதியும் மனச்சோர்வும் இருந்த போதிலும் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை தொய்வின்றி ஆற்றிவிடலாம். பொறுமை அவசியம். யாருடனும் நோக வேண்டாம். தொழில் வியாபாரம் லாபம் உயர்வடையும். சுப செலவுகள் அதிகரிக்கும். பயணங்களும் உண்டு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர். அதிர்ஷ்ட எண்கள் 7. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். துளாராசி அன்பர்களே, பெரியோர்கள் மற்றும் நண்பர்கள் தரும் ஆதரவின் மூலம் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை பழுதின்றி ஆற்றி வெற்றி காணலாம். கணவன் மனைவி பார்ட்னர் மற்றும் எதிர்மறை சிந்தனையாளர்களோடு விவாதம் வேண்டாம். தொழில் வியாபாரம் லாபம் உயர்வடையும். பண வரவு அதிகரிக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை உண்டு. பொறுமையுடன் ஆற்றி நிம்மதி காணலாம். இடமாற்றம் சிலருக்கு ஏற்படும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சபரிமலை ஐயப்பன். அதிர்ஷ்ட எண்கள் 5. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, ஆற்ற வேண்டிய பணிகளுள் முக்கியமானவற்றை நண்பகலுக்குள் ஆற்றிவிடுவது நலம். புதிய திட்டங்களை ஓரிரு நாட்கள் ஒத்திவைக்கலாம். கணவன் மனைவி பார்ட்னர் ஆதரவுடன் இருப்பர். தொழில் வியாபாரம் லாபம் சுமாராக இருக்கும். பெற்றோர் உடல்நிலை பாதிக்கும். பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிடமிருந்து பாராட்டுக்களை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் குருவாயூர் அப்பன். அதிர்ஷ்ட எண்கள் 1 மற்றும் 5. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். தனுசு ராசி அன்பர்களே, பெரியோர்கள் மற்றும் உயர்ந்தோர்கள் தரும் ஆதரவின் மூலம் மனதிற்கு மகிழ்ச்சி பெருகும். இன்றைய பணிகளை பழுதின்றி ஆற்றி வெற்றியும் நிம்மதியும் பெறலாம். போட்டி விவாதம் தவிர்க்கவும். உடலுக்கு ஓய்வும் மனதிற்கு இறை வழிபாடும் மருந்தாய் அமையும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். விருப்பமில்லா இடமாற்றமும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். அதிர்ஷ்ட எண்கள் 5 மற்றும் 6. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, எதிர்பாரா தடைகளும் இடையூறுகளும் தோன்றுவதால் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை முழுமையாக ஆற்ற கடின முயற்சி தேவை. பெரியோர்கள் கூறிய அறிவுரைகளும் அனுபவ அறிவும் வெற்றிக்கு வித்திடும். கூட்டுத் தொழில் லாபம் இல்லை. எதிர்மறை சிந்தனையாளரிடம் இருந்து விலகி இருக்கவும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கற்பக விநாயகர். அதிர்ஷ்ட எண்கள் 4. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
கும்பராசி அன்பர்களே, பிறருடைய ஆலோசனைகள் மற்றும் அறிவுரைகள் மனதிற்கு மகிழ்ச்சியும் செயலில் வேகத்தையும் தரும். எச்செயலையும் பழுதின்றி ஆற்றி வெற்றி காணலாம். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதரவு உண்டு. வீடு வாகனம் ஆபரணச் சேர்க்கை வாங்கிட திட்டமிட இன்று சிறந்த நாள். பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிடம் இருந்து பாராட்டுகளை பெறுவர். விரும்பிய இடமாற்றமும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். அதிர்ஷ்ட எண்கள் 6 மற்றும் 7. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மீனராசி அன்பர்களே, புதன் 6ஆம் இடத்தில் உள்ளதால் இன்று உடலிலும் மனதிலும் சோர்வு தோன்றும். இருப்பினும் கடின முயற்சியின் பேரில் ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றி நிம்மதி காணலாம். உறவினர்களின் போக்கு மனதிற்கு கவலை தரும். இறை சிந்தனையும் பிறருக்கு உதவிடும் நற்செயலும் ஆத்ம பலத்தை அதிகரிக்கச் செய்யும். எதிர்மறை சிந்தனையாளரிடம் இருந்து விலகி இருக்கவும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். பொறுமையுடன் பணியாற்றுவது நலம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ஜெயவீர ஆஞ்சநேயர். அதிர்ஷ்ட எண்கள் 7. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜோதிட ரகசியம் ஒன்று பற்றி சிந்திப்போம். நவ கிரகங்களுள் கலியுக கிரகங்களான ராகு கேது நீக்கி மீதமுள்ள 7 கிரகங்களுக்கு கிழமைகளை சூட்டி பின்பற்றி வருகிறோம். லக்னம் எத்துணை முக்கியமோ அதுபோல் கிழமைக்குரிய கிரகம் முக்கியமாகும். உங்கள் கிழமைக்குரிய கிரகம் உங்களுடைய அதிமுக்கியமான கிரகம் இரண்டும் ஒன்றானால் அந்த கிழமை உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும். அடுத்த நிலையில் உங்கள் கிரகத்திற்கு நட்பு நிலையில் உள்ள கிரகத்தின் கிழமை உதவிடும். சூரியனும் சந்திரனும் செவ்வாயும் குருவும் பரஸ்பரம் ஒன்றுக்கொன்று உதவிடும். அதுபோல் சனி புதன் சுக்ரன் இம்மூன்றும் பரஸ்பரம் ஒன்றுக்கொன்று உதவிடும். ஒவ்வொரு நாளின் உள்ள ராகு காலம் யாருக்கும் உதவிடாது. ஒழுக்கமற்றவர்களுக்கும் திருடர்களுக்கும் உதவிடும். நாம் தொடங்கும் கிழமை சாதகமற்று இருந்தால் அந்த கிழமைக்குரிய தெய்வத்தை வழிபட்டும் அக்கிழமைக்குரிய கிரகத்தின் காயத்ரி மந்திரத்தை 16 முறை உச்சரித்தும் பரிகாரம் தேடலாம். உங்களுடைய அதிமுக்கியமான கிரகம் எது? அதுவும் ரகசியமே. அந்த ரகசியத்தை நாளைய பதிவில் அன்பர்களுக்கு வழங்குகிறேன். ஆகஸ்ட் மாதம் முதல் நாள் 1/8/2024 முதல் நியூமராலஜி முறைப்படியும் தின பலன்கள் அன்றாடம் வெளிவரும் என்றும் அன்பர்களுக்கு மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் செய்வதோடு அல்லாமல் அடியேன் வெளியிடும் தெய்வீக ஜோதிட வீடியோக்களை கண்டும் அறிந்தும் பயனுறுமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காலத்தின் அருமை அறிந்து 15 நிமிடத்திற்கு மிகாமல் வீடியோ வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். தங்கள் மனமொத்த நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இச்சேனலை பார்த்திட பரிந்துரைக்குமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து ஆதரவு நல்கிட இருகரம் கூப்பி வணங்கி வேண்டிடும் உங்கள் அன்பன் MK Kumaran. நன்றி, வணக்கம்.